மதுக்கடைகளை படிப்படியாக குறைப்பதாக கூறும் திராவிட மாடல் அரசு தற்போது மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் மதுக்கடைகளை திறப்பதற்கு எதிர்ப்பு. திருச்சியில் தண்ணீர் அருந்தா தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயியை காவல்துறையினர் கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட அல்லித்துறை பகுதியில் நேற்றைய தினம் புதிதாக திறக்கப்பட்ட மணமகிழ் மன்றம் என்ற மதுபான கூடத்தை திறக்கக்கூடாது என பல்வேறு அரசியல் கட்சியினரும் விவசாயிகள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கடந்த ஒரு வாரமாக எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்பகுதி பொதுமக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் புதியதாக மதுபான கூடம் திறக்கப்பட்டது. இதனை கண்டித்து தமிழக விவசாய சங்க மாவட்ட தலைவர் மா ப சின்னதுரை மகாத்மா காந்தி பிறந்த நாளான இன்று காலை நீதிமன்றம் அருகே உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு சிலையின் முன்பு அமர்ந்து உறையூர், சோமரசம்பேட்டை, அல்லித்துறை மற்றும் திருச்சி மாவட்டம் முழுவதும் புதியதாக திறக்கப்பட்ட மதுபான கூடம் அனைத்தையும் உடனடியாக மூட வேண்டும் என வலியுறுத்தி தண்ணீர் அருந்தா உண்ணாநிலை அற போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்த நீதிமன்ற காவல்துறையினர் அற போராட்டத்தில் ஈடுபட்ட மாப்பா சின்னதுரையிடம் உண்ணாவிரதம் இருக்க அனுமதி கிடையாது என கூறி அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். அரசு மதுபான கடைகளை படிப்படியாக குறைப்பதாக கூறிவிட்டு வெவ்வேறு புதிய பெயர்களில் தற்போது மதுபான கடைகளை தமிழக அரசு திறந்து வருகிறது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த கடைகளை மூட வேண்டும், இல்லையென்றால் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அவர் எச்சரித்தார்.